அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கை கழுவுதலை கை கழுவாதீர். அடுத்து இந்து ஆங்கில நாளேட்டில் 14/11/2011 ஆண்டு வெளியான செய்தியின் சுருக்கத்தை பார்ப்போம். கை கழுவுங்கள் என்று அடிக்கடி சொல்லும் வார்த்தையை கேட்டு கொஞ்சம் கடுப்புடன் தான் குழந்தை பருவத்தில் கைகளை கழுவி எடுப்பீர்கள். ஆனால் கை கழுவுதல் என்பது செலவில்லாத மிக பயனுள்ள நோய் தடுப்பு வழிமுறையாகும். குழந்தைகள் தான் முதன் முதலில் வயிற்றுப்போக்கு, சுவாச குழாய் தொற்று நோய் ஆகியவற்றுக்கு அதிகம் பலியாகி விடுகிறார்கள். குழந்தைகளின் மரணத்திற்கும் இதுதான் முக்கிய காரணம். அவர்களின் கைகளில் வைரஸ் தொற்று நோய் கிருமிகள் ஒட்டி கொண்டிருக்கின்றது.